விஜயின் ரசிகர் தலையில் துப்பாக்கி வைத்து மிரட்டிய அவருடைய பாதுகாவலர்கள். துப்பாக்கி வைத்து பாதுகாப்புக்கு வந்தவங்க மிரட்டுவது சரியா? சட்டப்படி சரியா? இப்படி மிரட்டலாமா? துப்பாக்கி எடுக்கலாமா? கன்னை கொண்டுட்டு போய் தலையில வைக்கலாமா? இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு தான் இந்த காணொலியில நம்ம பதில் சொல்ல போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மதுரையில இருந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு சென்னை வரத்துக்காக வந்திருக்காரு. அப்போ மதுரையில இருக்கிற ஏர்போர்ட்ல அவருடைய ரசிகர் ஒருத்தர், ரசிகர் மட்டுமல்ல விஜய் மக்கள் இயக்கத்தோட முன்னாள் மாவட்ட தலைவரும் கூட அவரு, விஜய்க்கு சால்வை அணிவிக்கிறதுக்காக ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்தவரை அவருடைய பாதுகாவலர் தலையில பிஸ்டலை வச்சு அந்த ஃபிங்கர்ல கைய வச்சு அமுத்துறாரு. அந்த காணொலிய உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இணையத்துல அதான் போயிட்டு இருக்கு, வைரல் ஆயிட்டு இருக்கு, காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சால்வையோட தான் வர்றாரு. துப்பாக்கி இத தலையில வச்சு கன்னை அந்த பிஸ்டல் ஃபிங்கர்ல வைக்கிறாரு. பாத்தீங்களா? விஜயோட பாதுகாவலர்களாலேயே விஜய் ரசிகர்களுக்கு இந்த மாதிரி பல முறை ஆபத்து வந்திருக்கு. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாக்க கூட இன்னைக்கு அவர் தலை தெரிச்சிருக்கும். அவர் பேர் இன்பராஜ். அவர் தலை இன்னைக்கு தெரிச்சு போயிருக்கும். இந்த மாதிரி பாதுகாப்புக்கு வந்தவங்க கன் வச்சு மிரட்டலாமா, துப்பாக்கி எடுக்கலாமா என்றுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலியில இத பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தோட 2ஆம் ஆண்டு துவக்க விழாவுல செய்தி சேகரிக்க சென்ற அந்த நிருபர், அவர் பேர் இளங்கோ, அவர் மீது பவுன்சர்கள் அவர் நெஞ்சில இதயத்துல கைய ஊனி தள்ளி அவர் இதய வழி ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஊனி வெளியே வந்தது அங்க மயங்கி விழுந்துட்டாரு. மயங்கி விழுந்தவரை தான் சக செய்தியாளர்கள் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த காணொலிய கூட அந்த நிருபர்கிட்டயே, அவர் பேர் இளங்கோ, நம்ம நேர்காணல் வச்சிருந்தோம். அவர் எந்த விதத்துல பாதிக்கப்பட்டாரோ அங்க இருக்கிற பவுன்சர்கள் எல்லாம் எப்படி மனித நேயமற்ற மனித தன்மையற்ற வகையில நடந்துக்கிறாங்க என்று நண்பர் இளங்கோ வந்து ரொம்ப அழகா அந்த காணொலியில வந்து பேசியிருந்தாரு. அந்த காணொலியை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பாருங்க. இப்போ இந்த அவருடைய விஜயோட ரசிகர் தான் அவரு. அவர் வந்து சால்வை கொடுக்கறதுக்காக ஓடி வர்றாரு. ஓடி வந்தவர் தலையில பிஸ்டல் வைக்கிறாங்க. பிஸ்டலா அப்படி வைக்கலாமா, வச்சது யாரு என்று இப்ப வந்து ரெண்டு விதமான கேள்விகள் போகுது. ஒண்ணு, விஜய்க்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இசட் பிரிவு பாதுகாப்புல இருக்கிற அந்த அதிகாரிகள் வச்சாங்களா, அல்லது நடிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த பவுன்சர்கள் வச்சாங்களா என்ற அந்த கேள்விதான் போயிட்டு இருக்கு. யாரா இருந்தாலும் துப்பாக்கி எடுத்து தலையில வைக்கிறது, துப்பாக்கி எடுக்கக்கூடிய அந்த முறை சட்டப்படி சரியா, என்ன மாதிரி சூழ்நிலையில துப்பாக்கி எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு வழிகாட்டி நெறிமுறைகள் இருக்கு. இப்ப பவுன்சருக்கெல்லாம் துப்பாக்கி வச்சிக்க கூடிய அதிகாரம் இருக்கா என்று அரசாங்கம் வந்து அந்த சட்ட வழிமுறைகளையும் வெளியிடணும்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த விஜய்க்கு வந்துட்டு இந்த மாதிரி பலமுறை வந்து பவுன்சர்களால ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வந்து அச்சுறுத்தலாயிருக்கு. அதனால அரசாங்கம் பவுன்சர்களுக்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்கு, விதிமுறைகள் என்று அறிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஒண்ணு, இது ஒண்ணு. இரண்டாவது வந்துட்டு அப்படியே ஒய் பிரிவு பாதுகாப்புல வந்த அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க துப்பாக்கி வச்சு மிரட்டலாமா என்றால் அவங்க யாருமே துப்பாக்கியே எடுக்கக்கூடாது. எந்த மாதிரி சூழ்நிலையில எடுக்கணும்னாக்க, இப்போ ஒரு எதிரி ஒருத்தர் வந்து வெப்பன் வச்சுட்டு அவங்க ஏதாவது துப்பாக்கி வச்சுக்கிட்டோ அல்லது ஆயுதங்களை வச்சுக்கிட்டோ வந்து இவரை தவெக தலைவர் விஜய தாக்குற மாதிரி வந்தாங்கனாக்கா அந்த மாதிரி சூழ்நிலையில உயிரை காப்பாத்தும் பொருட்டு துப்பாக்கி எடுக்கலாம். மற்ற நேரத்துல அதாவது ரசிகர்ன்ற முறையில பார்க்க வந்தாலோ தலைவர்ன்ற முறையில பார்க்க வந்தாலோ அப்படிலாம் துப்பாக்கி எடுக்கக்கூடாது என்றுதான் காவல்துறையில இருக்கிற அதிகாரிகள் வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் துப்பாக்கி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தொடர்ந்து பவுன்சர்களாலையும் விஜயோட பாதுகாவலர்களாலையுமே இப்படி வந்து அவங்க ரசிகர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கும்போது நான் அவங்க ரசிகர்களை தான் மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இருக்கிறேன். ஏன் அப்படி ஏன் அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி பார்க்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? இப்ப ஒரு தலைவர் என்பவர் மக்களோட மக்களா எளிமையாக இருந்தாக்க இந்த பிரச்சனை இருக்காது. இவர் வந்து வரும்போதே ஏதோ மாட மாளிகையில இருந்து வந்தவர், இவரு கோடிக்கணக்கான பணத்தை வச்சுக்கிட்டு வந்தவர். ரெண்டாவது வந்துட்டு தவெக தலைவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, அரசியல் அடிச்சுவடினா என்னன்னு தெரியாது. அறிஞர் அண்ணாலாம் வந்துட்டு அவருக்கு விவரம் தெரிஞ்ச காலேஜ் முடிச்ச உடனே அரசியலுக்கு வந்துட்டாரு. தந்தை பெரியார் கூட சேர்ந்து அரசியல் செய்தாரு. கலைஞரும் அப்படிதான், சிறு வயசுலயே 14 வயசுலயே அரசியலுக்கு வந்துட்டாரு. மக்கள் பிரச்சனைனா என்னன்னு தெரியும், அரசியல்னா என்னன்னு தெரியும். அவங்க வந்து தொடர்ந்து களத்திலேயே இருக்கிறவங்க. இவரு விஜய்க்கு, தவெக தலைவர் விஜய்க்கு இப்ப 52 வயசுக்கு மேல ஆகுது. இது வரைக்கும் அவர் வந்து சினிமாவுல மட்டும்தான் நடிச்சிட்டு இருந்தாரு. சினிமாவுல கூட அதிகம் அரசியல் வசனம் பேசியோ சமூக சீர்திருத்தம் பேசியோ அவர் நடிச்சது கிடையாது. அவருக்கு அரசியல் புரிதல் இருக்குதா அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு மாட மாலை, ஒரு ஆடம்பரமான நெருங்க முடியாத இடத்துல இருந்துகிட்டு இவரால எப்படி அரசியல் செய்ய முடியும்? மக்களை எளிதில் நெருங்க முடியல. அப்படியே வெளியே வந்தாலும் இந்த மாதிரி போன மதுரையிலேயே தான், மதுரை வரும்போது 3 நாளைக்கு முன்னாடி அந்த காணொலியும் போட்டுருந்தோம். 3 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ரசிகர்கள் வந்து இவரை போய் நெருக்கி அந்த கேரவன்ல அந்த வண்டியில வந்துட்டு வேன் மீது இறங்கி குதிச்சு அந்த பம்பர் எல்லாம் கலந்து ஓடனதை பார்த்தோம். இவர் ரசிகர் என்பதற்காக, இவர் நடிகர் என்பதற்காகவே அவரை பாக்குறதுக்கு எல்லாரும், இது வந்து தமிழ்நாட்டோட கேடுன்னே சொல்லலாம், சாப கேடுன்னே சொல்லலாம். ஒரு விதத்துல தமிழ்நாட்டை நினைச்சா பெருமையா இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற ஒரு அரசியல் அறிவு, அரசியல் புரிதல் மற்ற மாநிலங்கள்ல இல்லை என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களை நினைச்சா ஒரு விதத்துல நம்ம வந்து பெரிய பெருமையாகவே சொல்லலாம். இந்த அரசியல் புரிதலை ஏற்படுத்தினது திராவிட இயக்கங்கள், தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற தலைவர்கள். இந்த ரசிகர்கள், நடிகர்கள், இந்த காம்போவை பார்த்துக்கிட்டாக்க இந்த ஒரு சீர்கேடு, கலாச்சார சீர்கேடு வந்துட்டு இந்த ரசிகர் நடிகர் பின்னாடி போறது தமிழ்நாட்டுல தான் அதிகமா இருக்குது. எந்த இடத்துல நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து பெருமையா சொல்றோம்னா அரசியல் புரிதலோட இருக்கிறாங்க. அமித்ஷா கூட சொன்னாரு, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம், கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட அரசியல் புரிதலோட இருக்காங்கன்னா அமித்ஷா கூட சொன்னாரு. அந்த அளவுக்கு இருக்கும்போது இது தமிழ்நாட்டுக்கு இது ஒரு சாப கேடுன்னே சொல்லலாம். யாரு தடிக்கு விழுந்துட்டு நடிகன்ட்டாவே போதும், அங்க ஒரு க்ரௌடு கூடிருது. நடிகர் வந்து ஒரு சோப்பு போடுறாங்க, பேசிட்டாவே போதும், உடனே என்ன இப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு டிஆர்பி ரேக்காக வேண்டி அது ஒரு சேனல் வந்து அது ஒரு நியூஸ் ஆக்கி ஒரு நாள் முழுசும் பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே இதெல்லாம் கண்டிச்சு பேசியிருக்கோம். நடிகர் நின்னாரு, உட்கார்ந்தாரு, போனாரு, நடந்தாரு, இதெல்லாம் நியூஸ் ஆகும். சூப்பர் ஸ்டார் வந்தாரு, போனாரு, நடக்கிறாரு. ஆக்சுவலா அவருக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது. அவரை சும்மா சும்மா போய் போய் இழுத்துக்கிட்டு வந்து இதுக்கு என்ன இதுக்கு என்ன ஏதோ ஒண்ணு அவர் சொல்லி வச்சுட்டு போவாரு. இப்ப அப்படிதான் Vijay பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு நடிச்சிட்டு இருந்தாரு. அவரை போய் ஒரு கூட்டம் வந்து புடிச்சு இழுத்துட்டு வந்து திமுகவுக்கு எதிராக களம் இறக்கி இன்னைக்கு வந்து அவருடைய ரசிகர்களும் பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க.
ஓடி ஓடி நெருக்கத்தை ஏற்படுத்துறது, ஒரு இறுக்கமான சூழ்நிலையை உண்டாக்குறது, எளிமையா மக்களோட பழகிறது இல்ல. அவர் அந்த பண்ணையூர்லயே தான் உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லயே இருந்தாரு. இப்பயும் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக அவர் வரல. 3 நாள் ஷூட்டிங் கொடைக்கானல்ல ஷூட்டிங் முடிச்சுட்டு மதுரையில இருந்து சென்னை போற இடத்துலதான் இந்த இது நடந்திருக்கு. அவங்களுடைய ரசிகர்களுக்கே பாதுகாப்பு இல்ல. எப்படி இவர் வந்து மக்களை பாதுகாக்க போறாரு? அவருடைய பாதுகாவலர்களையே இவர் வந்து கட்டுப்படுத்த முடியலையே. செய்தி சேகரிக்க வந்த செய்தியாளர்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற சூழல் உருவானது. இதுக்கு முன்னாடி விழுப்புரத்துல நடந்த அந்த கூட்டத்திலையும் மாநாட்டிலையும் வந்து பவுன்சர்ஸ்களால அங்க சர்ச்சையானது. ரசிகர்களை பிடிச்சி தள்ளுறது அந்த கூட்டத்துல, இந்த மாதிரி எல்லாம் சர்ச்சையானது. தொடர்ந்து பவுன்சர்ஸ்ங்களால அதே மாதிரி இஸ்லாமிய நோன்பு கஞ்சி குடிக்க போன இடத்துலயே அங்கேயும் பவுன்சர்ஸ்ங்க வந்து அந்த இஸ்லாமியர்களையே வந்து புடிச்சு நெருக்கிறது, தள்ளுறது, அவங்கள இருக்க சொல்லி விடாம பண்றது, இந்த மாதிரி நோன்பு இருக்க போன இடத்துலயும் பவுன்சருங்களால பிரச்சனை வந்தது. இத வந்து தொடர்ந்து தவெக தலைவர் Vijay இந்த மாதிரி பவுன்சர்ஸ்ங்களால ஏற்படக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலைய தவிர்க்கிறது அவருக்கும் நல்லது, அவருடைய கட்சிக்கும் நல்லது, அவங்க ரசிகர்களுக்கும் நல்லது. Vijay வந்து பவுன்சர்ஸ்ங்களுக்கு உரிய ஆலோசனை சொல்லி சட்ட விதிமுறைகளை பின்பற்றி நடக்கணும்னு நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ரெண்டாவது வந்துட்டு இந்த பவுன்சர்ஸ்லாம் சட்ட விதிமுறைகளை பின்பற்றுகிறார்களா என்று அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள ஃபாலோ பண்ணணும். அப்பதான் மக்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பா இருக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்க கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.